ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலக்ஷ்மியின் ஆத்ம வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற 2026 எப்படி இருக்க போகுது என்பதை தான் இந்த பதிவுகளில் தெளிவாக துல்லியமான பலன்களாக காண இருக்கிறோம். 2026 இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஒன்றா இருக்கும். வருடம் 1/1/2026 கூட்டினீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3ஆக வரும். அப்போ சூரியன் குரு ஆதிக்கத்தில் வருது. அது மட்டும் இல்லை, பிறக்கக்கூடிய தமிழ் ஆண்டுன்னு சொல்லக்கூடிய பராபவ ஆண்டும் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஆண்டாகவே காணப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வருடம் மட்டுமல்ல, 2031ஆம் ஆண்டு வரை நம்ம நிறைய வந்து ஸ்ட்ரகிள்ஸ், தடைகள், தாமதங்கள், பல்வேறு தரப்பட்ட இயற்கை சீற்றங்கள், பேரிடர்கள், பூகம்பம், நிலநடுக்கம், அதே போல் பயங்கரவாத தாக்குதல்கள், அச்சுறுத்தல்கள், எதிரிகளுடைய அச்சுறுத்தல், நம்ம நாளுக்கு நாள் முன்னேறி கொண்டே செல்கிறோம் இல்லையா? ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் நல்லா வந்தாலே ஒரு கண் திருஷ்டி, ஒரு போட்டி, பொறாமை, பொச்சிருப்பு இருக்கும்பொழுது நம்ம இந்தியா இன்னும் வல்லரசாக மாறிக்கொண்டு வரும்பொழுது பலருடைய போட்டி, பொறாமை, பொச்சிருப்பு அது வரும். அது மூலியமாக நம்மளெல்லாம் எப்படி தாக்கலாம்னு சொல்லிட்டு தீவிரவாதிகள், தீவிரவாத அச்சுறுத்தல் இதெல்லாம் அதிகரித்து காணப்படும். பயங்கரவாதத்துக்கூட நம்ம வந்து என்ன சொல்கிறது, அஹிம்சா வழியில் அப்படின்ற மாதிரி போட்டி போடுற மாதிரி இருக்கும். எல்லா வித இடர்களையும் அதே போல் எப்போ மழை பெய்யும், எப்போ வெயில் அடிக்கும், எப்போ என்ன ஆகும், பஞ்சபூதங்கள் எப்போ வந்து அவங்க வந்து ஒரு ஆக்ரோஷமாக செயல்படுவாங்க என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால தான் நம்ம இறை வழிபாடுகள்லாம் நிறைய சொல்லிக்கிட்டு வரோம். நம்ம பரணி தீபம் ஏற்றுறதோட தாத்பரியம்லாம் அப்படி அதன் அடிப்படையில் தான்றதை வந்து நம்ம அந்த பதிவுகளெல்லாம் பார்த்துருக்குறோம். அதை இங்கே நினைவூட்டுறேன். இந்த 26ல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நோய் தாக்கங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து சனியானவர் நம்மளுக்கு பிரளய ராசின்னு சொல்லக்கூடிய மீனத்தில் இருக்கிறார். குரு இப்போ காற்று ராசியான மிதுனத்தில் இருக்கிறவர். அடுத்து வந்து நமக்கு அவரும் பிரளய ராசிக்கு வந்து ஜூன் 2க்கு அப்புறம் பயிற்சி ஆகி வருவார். ஏற்கனவே ராகு நம்மளுக்கு கும்பத்திலும் சூறாவளி காற்றுன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக உட்கார்ந்து அவருடைய சேஷ்டைகளை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். கேது இங்கே வந்து சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி அமர்ந்திருக்கும் பொழுது கேந்திரத்தில் சூரியன் வரும்பொழுது நம்முடைய அரசியல் அரசாங்கத்தெல்லாம் மிகப்பெரிய மாற்றங்கள், ஏற்றங்கள், ஒரு அதிரடி திருப்பங்கள்லாம் ஏற்படும். நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகளாவிய அளவில் வந்து பெரிய வந்து அரசியல் மாற்றங்கள் இதெல்லாமே நிறைய ஏற்படும். ஏற்கனவே வந்து அமெரிக்காவுடைய அதிபர் நம்ம ட்ரம்ப் என்ன போடு போடுறாருன்னு நமக்கு எல்லாருமே தெரியும். அது மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்தியாவில் இன்னும் பரபரப்பாக இருக்கும். தமிழ்நாட்டில் பரபரப்போ பரபரப்புன்னு சொல்லலாம். ஏன்னா எலெக்ஷன் டைம் வேறு. அதனால் வந்து பழமை வாய்ந்த கட்சிகள்லாம் கொஞ்சம் பலம் குறையிறது.
ஒரு புதிய கட்சிகள்லாம் பலம் பெருகுவது, அதே போல் அரசியல்வாதிகள் ஆன்மீகவாதிகளுக்கிடையே வந்து ஒரு காரசாரமான ஒரு வாக்குவாதங்கள், அதே மாதிரி நல்ல செலிப்ரிட்டி இருக்கிறாங்க இல்லையா, புகழ்பெற்றவர்கள், அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளணும். அதே மாதிரி அவங்களுடைய சொந்த வாழ்க்கை அவங்களுடைய பேருக்கு ஒரு களங்கம் ஏற்படுற வகையில் எல்லா விஷயங்களுமே அவங்க பர்சனலி வெளி வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லா விஷயங்களையுமே இந்த உயர் பொசிஷனில் இருக்கிறவங்க அவங்க வந்து ஊடகத்துறை, கலைத்துறை, ஆன்மீகத்துறை, அரசியல்வாதிங்க இங்கே மட்டும் இல்லை, நான் உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய அனைவருமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சூழல் அப்படின்னு சொல்லியாச்சு. கோயில்களை வந்து ரொம்ப பராமரிக்கணும். கோயில்களில் வந்து உழவார பணிகளை மேற்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் அந்த உழவார பணி என்பது நம்மளுக்கு மிகப்பெரிய கிரக தோஷங்களை போக்கி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் 12 ராசிகளும் வந்து என்ன பண்ணலான்னா நிறைய விவசாயிகளுக்கு நிறைய உதவி பண்ணுவது. ஏன்னா அவங்க வந்து விவசாயம்தான் ஒரு நாட்டோட அடிப்படை ஆணிவேர்னு சொல்லலாம். அந்த விவசாயம் சிறப்பாக இருக்கும்போது எல்லா துறையுமே சிறப்பாக இருந்துடும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த காலகட்டம் வந்து இந்த விவசாயிகள் கஷ்டமாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணுறது. ஒரு சிலர் வந்து இந்த காலகட்டம் இந்த கருப்பாடுகளை அந்த விவசாயிகளுக்கு வாங்கி கொடுக்கும்பொழுது நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசையை பெற்றுக்கொள்ளலாம். பசுக்கு கோசாலைகளுக்கு இயன்ற உதவிகளை செய்வது, பசுவுக்கு நம்மளால் இயன்ற அந்த பராமரிப்பு, கறவை நின்ற பசு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த கோ சம்ரக்ஷணம்லாம் பண்ணும்பொழுது இந்த கிரகத்தாக்கங்கள் வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து பாதிக்காது. அப்போ இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு தொழில் புரட்சி, அதே போல் மக்கள் அனைத்து வகையிலையுமே சமுதாயத்தாலையும் தொழிலாலையும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னே நம்மளால் வந்து ஜட்ஜு பண்ண முடியாது. பசுத்தோல் போர்த்திய புலிகள் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். எல்லா வகையிலையுமே இயற்கை சீற்றங்கள்லேருந்து இதை திருப்பி ஒரு தடவை அன்றை பண்ணிக்கோங்க. அதே போல் நம்மளுடைய அனைத்து வகையிலையுமே நம்ம வெளி சூழல், உள் சூழல், நம்மளுடைய ஆரோக்கியம், நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம வந்து நம்ம மேலும் மேலும் நம்ம வந்து நல்லா சிறப்பாக எல்லா சூழலையும் கடந்து வருவதற்கு நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணத்தோடு ஒரு இறைவனுடைய திருநாமத்தையும் இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வந்து சேரிட்டி தான தர்மம் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை போல் பிறரையும் நீங்கள் வந்து நினைத்து நீங்கள் அரவணைத்து செல்லும் பொழுது, ஏன்னா சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடத்துல தான் இப்போ சனி வந்து டிரான்சிட்டில் போய்கிட்டு இருக்கார். அப்போ அனைத்து உயிர்களிடமும் அன்பு செலுத்தும் பொழுது உங்களுக்கான அனைத்து விதமான பலன்களும் மிக சிறப்பாக நடைபெறும். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 26 சிம்மத்திற்கு வந்து ஒரு நியூட்ரலாக கடந்து வந்துடலான்னு சொல்லலாம். உங்களுக்கு அஷ்டம சனி நிறைய பயமுறுத்தியாச்சு. இந்த வருடம் எப்படிமா இருக்கும்னா கடந்து வரலாம். ஏன்னா எதையும் கடந்து வரக்கூடிய ஒரு மன வலிமை, ஆத்மா வலிமை சிம்மத்துக்கு உண்டு. சூரியன் அதிபதி இல்லவா, நிறைய தொழில் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள், பெண்கள்லாம் ரொம்ப போய் பாசெல்லாம் வச்சுட்டு இப்போ வந்து மோசம் போகக்கூடாது. பெண்கள் எளிதில் சீக்கிரம் வந்து இதில் இருக்கிறவங்க ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்லலாம் போய் மாட்டிக்குவீங்க, ரொம்ப கவனம். அது 50 வயதை தாண்டினாலும் வீட்டில் ஒரு அன்பு கிடைக்கல, வெளில யாருன்னா அன்பா பேசிட்டா அவங்கள மாதிரி வருமா அப்படின்னு யோசனை பண்ணிவிட்டு போய் உட்காந்துடக்கூடாது.
இந்த காலத்தில் எது உண்மை, எது பொய், எது போலின்லாம் கண்டுபிடிக்க முடியாது. நம்மக்கிட்ட தான் பேசுகிறாங்கன்னு நினைக்கக்கூடாது. நம்மளை மாதிரி 10 பேர்கிட்ட பேசுகிறாங்க, நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் தெரிய வரும். அதனால் எது உண்மை எது போலின்னு அது ஆண் பெண் இருவருக்குமே சொல்லி வைக்கிறது. ஏன்னா பொண்களுக்கு மட்டும் சொல்கிறீங்க, அப்போ நாங்கம்மான்னு ஆண்கள் வந்துடக்கூடாது. எல்லோருமே இந்த காலகட்டம் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் இருக்க வேண்டும். எதிர்த்தரப்புக்கிடையே ரொம்ப ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கூடுதல் விழிப்புணர்வு. படிக்கும் மாணவர்கள் லௌகீக விஷயங்களை இப்போ நிறைய நாட்டம் போகும், அதையெல்லாம் கடந்து வந்துடணும். நீங்கள் நல்லா ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, நம்ம முதல்வன் படத்தில் லைஃப்பில் ஜெயிச்சா லைஃப்பில் ஜெயிச்சா பொண்கள் தானாக தேடி வரும், அதுதான் ஞாபகம் வைக்கணும். ஏன்னா ஆரம்பத்தில் நம்மளுக்கு குரு 11ல இருந்து கொஞ்சம் நம்மளுக்கு சனி கொடுக்கக்கூடிய பலவிதமான இன்னல்களையும் கஷ்டங்களையும் துக்கங்களையும் துயரங்களையும் நீக்கி கொஞ்சம் நடமாட வைப்பார். ஏற்கனவே 7இல் ராகுவும் லக்னத்தில் கேதுவும் இருந்து ராகு சோதனையையும் கேது வந்து டெய்லியும் டே டு டே லைஃப்பில் வச்சு நம்மளை செய்யுது. எதையுமே செய்ய முடியாமல் நம்மளை அப்படியே வந்து ஒரு மாய வலையில் மாட்ட வைக்கணும்னு பார்க்குது. அந்த மாய வலையை அறுத்து தோன்றக்கூடிய நல்லது யோசனை ஏறுதோ இல்லையோ மூளைக்கு தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ் தான் வருது. அதையெல்லாம் கலைந்து நம்ம வந்து மெடிடேஷன் யோகா மூலம் நம்மளை நாமளே புனரமைத்து வெளியே வரணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு 12ஆம் இடத்தில் உச்சமாகக்கூடிய குருவை சனியை பார்க்கும். அப்போ நம்ம இருக்கக்கூடிய சூழலை இப்போ இதே நீங்கள் வந்து ஒரு ரிஷப லக்னம், ஒரு கடக லக்னம், ஒரு கன்னி லக்னம், ஒரு விருச்சிக லக்னம், ஒரு மீன லக்னம், ஒரு மகர லக்னமாக இருக்கீங்கன்னா தொழிலில் நல்லா வந்து ஒரு பதவி உயர்வு, ப்ரமோஷனு, நல்ல ஒரு மைக்ரேஷனு, ஒரு நல்ல ஒரு பண வருவாய், ஒரு ஆன்மீக சம்பந்தமான ஒரு டூரு, இதெல்லாம் பண்ணக்கூடியதும் இருக்குது. ஒரு சிலர்லாம் ஒரு 50 வயதை கடந்தவங்கலாம் கொஞ்சம் நல்லா வந்து மூவ் ஆன் பண்ணுறதுக்கு இருக்குது. 60 வயசுக்கு மேலே இருக்குன்னா உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் எதையும் முயற்சி பண்ணாதீங்க. மாணவர்கள்லாம் கொஞ்சம் படிப்பில் கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு என்றைக்குமே வந்து வீண் போகாது. உங்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு காலகட்டத்தை எடுத்துக்கொண்டு வரோம். இப்போ வந்து சனி இருக்கும்பொழுது நம்ம யாரும் வந்து நம்மளுக்கு வந்து ஆதரவாக இல்லை, அன்பு தரல, நம்மளுக்கு எதுவும் கிடைக்கலன்னு பார்க்கக்கூடாது. நம்மளுக்கு நிறைய திறமை இருக்கும், ஆனால் திறமைக்கு கீழே தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதையெல்லாம் பக்குவமாக எடுத்துக்கொண்டு இந்த டைமில் இது நடந்தாகணும்னு நினைக்காம பொறுமை, நிதானம், பொறுப்புணர்வோடு, சகிப்புத்தன்மையோடு ரெண்டில் இருக்கக்கூடிய சனி டே டு டே லைஃப்பில் நம்மளுக்கு டெஸ்ட்டு வச்சுக்கிட்டே இருப்பார். பொறுமையோடு அதை கடந்து வரும்பொழுது நமக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகள் காத்து கொண்டு இருக்குன்னு சொல்லலாம். அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்த பிரச்சனை தானாக போயிடும். அடக்கமாக இருந்தால் பிரச்சனையே வராது. தான தர்மங்கள் செய்யும்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய கெடுதியும் வந்து சிறப்பான பலன்களாக மாறிடும்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் ஓம் பைரவாய நமக அப்படின்னு உச்சரிக்கக்கூடியவர்கள், சிவபுராணம் படிக்கக்கூடியவர்கள், பைரவர் வழிபாடு தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமியில் செய்யக்கூடிய Simmam மிக சிறப்பான வெற்றியை காணும். சிம்ம ராசி லக்னக்காரர்களுக்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.